இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.
எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா அது சிக்கந்தர் மலை தானே, சிக்கந்தர் மலையா தானே இருந்தது அப்படின்னா, இப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருந்த முருகன் கோவில் என்னவாச்சு? அறுபடை வீட்டின் முதல் படை வீட எல்லாரும் மதிக்கிற அந்த நம்பிக்கை எங்க போயிருச்சு இந்துக்களுக்கு? உணர்வற்ற இந்துக்களாக இப்படி இருப்பதினால்தான் இங்கு இஸ்லாமிய நம்பிக்கையை பாதுகாக்கிறோம் என்கிற சில இழிபிறப்புகள் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில எப்படியாவது மதக்கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சி செய்யறாங்க. நீங்க இடத்தை கொடுத்தா மடத்தை பிடிப்பீங்கன்ற மாதிரி அவர் சட்டமன்றத்தில் வழக்கம் போல ஒரு டைலாக் பேசுறாரு. என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இல்லை என் பதவியே போனாலும் பரவாயில்ல, அதை பத்தி நான் கவலைப்படலை, இதை வரவிட மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம்னா மக்களின் குரலை நான் மாறி பேசுறேன். அப்போ இரண்டு முகங்களாக மாறி பேசக்கூடிய இந்த திமுக அரசு மத்திய அரசு கேட்கும் பொழுது ஏன் வாய் பொத்தி மௌனம் காத்தது? எங்கே தாங்கள் செய்த தவறை மக்கள் வெளிப்படையாக அறிவித்து விடுவார்களோ, பாஜக இதில் பேர் வாங்கி விடுமோ, நாளைய திமுக ஆட்சியில டெபாசிட் கூட இல்லாம மதுரை மக்கள் இந்த ஆளும் அராஜக ஆட்சியை புறக்கணித்து விடுவார்களோ என்ற அச்சத்துல ஐயா ஸ்டாலின் பதறிக்கொண்டு ஓடி போய் நான் தான் இதை சாதிச்சேன் என்று சொல்றார். நீங்க ஒரு துரும்பையும் தூக்கி போடாம இப்படி ஒரு மாபெரும் நல்ல காரியத்தை பாஜக செய்வதை தங்களுடைய ஆட்சிக்கு கிடைத்த பெருமையா சொல்வது என்பது அடுத்தவன் பிள்ளைக்கு தாம் பேர் வைக்கிற அர்த்தம். ஒரு தவறான முன்முடிவை
நாங்க தான் வந்து ஏழாவது முறையும் வந்துட்டு நாங்க தான் வருவோம் அப்படிங்கிறத தெளிவா முதல்வர் அவர்கள் சொன்னார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க
நகைச்சுவை பேச்சாளர் திரு சீமான் பேசுவார் இல்லையா, நீ பேசுவப்பா, நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவ, நாங்க அப்படி பேச முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களோ அல்லது அரசியல் நடப்பு தெரியாதவர்களோ வேணா திமுக வந்து ஒரு எதிர்க்கட்சிக்கான தகுதி கூட இல்லாம மக்கள் தூக்கி எறிந்து விட்டு திரு விஜயகாந்த் அவர்களை புரட்சி கலைஞரை எதிர்க்கட்சியாக அமர வைத்தார்கள். அதுதான் தமிழகத்தினுடைய அரசியல். அதனால இவர்கள் ஏதோ இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறோம் என்ற மமதையில் பேசுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு நல்லாட்சி தமிழகத்தில் நாங்கள் தருவோம்.
சார்? பாரதிய ஜனதா கட்சி தலைமை தலைமை மாற்ற போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்களே, அது உண்மைதானா?
சமகாலத்தில் வாழாத ஒரு ஆளை சொல்லணும்னா இவர்களே அசிங்கமா பேசி ஈவேராவை தான் நீங்க சொல்லணும். அதனால வேற வழி இல்லாமல் இன்றைக்கு ஈவேராவை தூக்கி பிடிக்கிறது திமுக. தன்னை லைம் லைட்ல எப்பொழுது பார்த்தாலும் மீடியாவில் பேசப்படணும் என்பதற்காக திரு சீமான் விமர்சிக்கிறார். இந்த ரெண்டையுமே
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பாஜக தேசிய செயலாளர் Vellore Ibrahim அவர்களோட பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
ஸோ உங்ககிட்ட கேட்கக்கூடிய சரியான கேள்விதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருப்பரங்குன்றத்தை வச்சு நிறையா ஒரு பரபரப்பான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றமா சிக்கந்தர் மலையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. அதையும் தாண்டி இந்த மாதிரியான ஒரு இத்தனை வருஷ காலமா சிக்கந்தர் மலையும் அங்கதான் இருக்கு, ஆஹ் முஸ்லீம்ஸும் அங்கே அதிகமாக போறாங்க, thiruparankundram முருகனும் அங்கதான் இருக்காரு. இத்தனை வருஷமா இந்த பிரச்சனை வரல, இப்போ வர்றதுக்கு காரணம் என்ன? ஏன் thiruparankundram இப்போ ரொம்ப பரபரப்பா இருக்கு?
உங்களை மாதிரி நடுநிலை இந்துக்கள் என்று ஹிந்து மதத்தை இழிவுபடுத்துவதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் இங்கு இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் மோதல் ஏற்படுகிறதோ என்ற ஒரு அச்சம் எனக்கு இருக்குது. ஏன்னா ஒரு பிறப்பால் இருக்கிற ஹிந்து நீங்கள், உங்களுக்கு உண்மை தெரியும். thiruparankundram முருகன் மலை என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு இந்துக்களின் நம்பிக்கை சார்ந்த விஷயம். கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் சிக்கந்தர் அவுலியா என்கிற ஒரு இஸ்லாமிய பெரியவர் இறந்து போனார். அங்கே உள்ள இந்துக்கள் இடம் கொடுத்து அவர் அடக்கம் செய்வதற்கு அனுமதிச்சாங்க. அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கிற thiruparankundram முருகன் மலைன்னு உங்கள் வாயில் வரவே மாட்டேங்குது. நானும் பார்க்குறேன், எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா அது சிக்கந்தர் மலை தானே, சிக்கந்தர் மலையாக தானே இருந்தது அப்படின்னா, அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருந்த முருகன் கோவில் என்னவாச்சு? அறுபடை வீட்டின் முதல் படை வீடை எல்லாரும் மதிக்கிற அந்த நம்பிக்கை எங்கே போயிருச்சு இந்துக்களுக்கு? உணர்வற்ற இந்துக்களாக இப்படி இருப்பதினால்தான் இங்கு இஸ்லாமிய நம்பிக்கையை பாதுகாக்கிறோம் என்கிற சில இழிபிறப்புகள் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில் எப்படியாவது மதக்கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. அதை திமுக காவல்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்க்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஏதாவது இங்கு இஸ்லாமியர்கள் மதக்கலவரன்ற போர்வையில் கொல்லப்பட்டால் அதை வச்சு மீண்டும் பிஜேபி வந்துருன்ற பயமுறுத்தி ஒட்டுமொத்த வாக்குகளை அறுவடை செய்யலாம், சிறுபான்மை வாக்கு எங்களை விட்டு போகாது என்ற வழக்கமான நாடகத்தை திமுகவும் அரங்கேற்றுகிறது. அதனால் நான் என்ன சொல்றேன்னா, thiruparankundram முருகன் மலையில் சிக்கந்தர் அவுலியா என்கிற ஒரு தர்காவை அன்றைக்கு வாழ்ந்த இந்துக்கள் பெருந்தன்மையோடு தங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இந்த இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. கடந்த காலத்தில் அவர்கள் கந்தனாகவும் முருகனாகவும் இருந்தவர்கள் இன்றைக்கு வழிபாட்டு முறையில் பேர் மாறி வேணா அப்துல் காதராக இருந்திருக்கலாமே தவிர, பாத்திமாவா மாறி இருக்கலாமே தவிர, அவர்கள் எங்களுடைய உறவுகள் நினைச்சு கொடுத்த இடமே தவிர, நீங்கள் இடத்த கொடுத்தா மடத்தை பிடிப்பீங்கன்ற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் இடத்த கொடுத்து வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னால் மொத்த மலையே சிக்கந்தர் மலைன்னு மாற்றி நம்முடைய பாரம்பரியத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை அழிக்க முயல்வீர்கள் என்றால் அதை எப்படி பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் ஏற்றுக்கொள்ளவே என்னால் முடியலை. ஒரு இஸ்லாமியனாக நான் இருந்தாலும் இந்த பாரதத்தின் பண்பாட்டை நான் நேசிக்கிறேன். வழிபாட்டு முறையில் மிகப்பெரிய அளவிற்கு நான் ஈடுபாடு கொண்ட இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பின்பற்றினாலும் கூட என் பண்பாட்டை, கலாச்சாரத்தை விட்டு கொடுக்க நான் தயாரில்லை. அதனால் நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்றால் அங்குள்ள இஸ்லாமியர்கள் கடந்த காலத்தில் எப்படி இந்துக்களோடு இணைவாக இருந்தாங்களோ அது ஒரு சைவம் பின்பற்றக்கூடிய இடம். இந்துக்களில் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருப்பாங்க. அது வந்து அதே மதுரையில் இருக்கிற முனியாண்டி கோவில்லையோ அல்லது பாண்டி கோவில்லையோ நடக்கும். ஆனால் அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா சைவம் தான் சாப்பிடுவாங்க, அசைவம் இருந்தால் போகக்கூட மாட்டாங்க அந்த மலைக்கு. அப்படி புனிதத்தை பாதுகாக்கிற அந்த இடத்துல வந்து மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்றத நாங்கள் வந்து ஊக்குவிப்போம்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனியே பேசினால் அப்போ இது எவ்வளோ பெரிய மோசமான செயல். அதனால தான் நவாஸ்கனியை செருப்பால் அடிப்பேன்னு சொன்ன செருப்பால் அடிக்கவும் செஞ்சேன். அதனால் கைதும் செய்தார்கள். அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. இந்துக்களுக்கு உணர்வு வரும் வரை ஒரு இஸ்லாமியன் இந்துக்களுக்காக குரல் குரல் கொடுப்பதை பெருமையாக கருதுகிற என்னை பொறுத்தவரை நல்லிணக்கத்திற்காக எந்த ஒரு இடத்தை அடைவதற்கும் நான் தயங்க மாட்டேன். அதில் உறுதியாக நிற்கிறேன்.
டங்ஸ்டன் விவகாரம் சார், இதுவும் அதே மதுரையில் நடந்த ஒரு போராட்டம். மக்கள் எல்லாம் திரண்டு டங்ஸ்டன் விவகாரத்துக்கு போராட்டம் நடத்தி கிராம மக்கள் முதல்வர் சொன்னதும் தாண்டி அதை கேட்காம மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதுவும் வந்து இப்போ ஒரு நல்லபடியான ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அதற்கு காரணம் நாங்கள் தான், ஒன்றிய அரசு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தா பிஜேபியில நாங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றீங்க. இதுல என்னதான் நடக்குது, இதுக்குள்ள என்னதான் நடக்குது, யார் தான் காரணம் அப்படின்னு மக்களுக்கு சொல்லுங்க.
என்னதான் நடக்குது என்பதை விட என்னதான் நடந்தது அப்படின்றது தமிழக மக்களுக்கு தெரியும். குறிப்பாக மதுரையில் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட அந்த பத்தொன்பது கிராம மக்களுக்கு தெரியும். கடந்த காலத்தில் மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அந்த கனிமத்திற்காக ஏலம் விடுவதற்கு தமிழக அரசிடத்தில் தெரிவித்த பொழுது எட்டு மாதங்களாக அமைதி காத்து எந்த எதிர்ப்பும் இல்லை என்று அவர்கள் இருந்த காரணத்தினால்தான் பிறகு ஏலம் விடுவதற்கான அந்த நடைமுறை தொடங்கியது. ஏலமும் விடப்பட்டது. ஏலம் விடப்பட்ட பொழுது கூட திமுக எதிர்க்கலை, ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கலை. ஆனால் அங்குள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பெரிய போராட்டம், தொடர் உண்ணாவிரதம் என்று அது மக்கள் போராட்டமாக மாறும் பொழுது எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, ஒரு விஷயம் பெருசாக ஃபேமஸ் ஆகுதுன்னா அது அடுத்தவன் பிள்ளையாக இருந்தாலும் என் பேரை வச்சுக்கிறேன் அப்படின்னு முயல்வது திமுக காரர்களுக்கு வழக்கம். அது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டும் அரசாக இருக்கிறதுனால எப்படி மத்திய அரசினுடைய நலத்திட்டங்கள் எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி இது மாநில அரசின் திட்டங்கள் என்று பெருமையாக இவர்கள் பேசிக்கொள்கிறார்களோ அது மாதிரி தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் விஷயத்தில் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுமே அவர் சட்டமன்றத்தில் வழக்கம் போல் ஒரு டைலாக் பேசுகிறார். என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இல்லை என் பதவியே போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்படலை, இதை வரவிட மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம்னா மக்களின் குரலாக நான் மாறி பேசுகிறேன். அப்போ இரண்டு முகங்களாக மாறி பேசக்கூடிய இந்த திமுக அரசு மத்திய அரசு கேட்கும் பொழுது ஏன் வாய் பொத்தி மௌனம் காத்தது? அதுக்கு அவர்கள் ஆதாயம் இருந்ததுனால அமைதி காத்தார்கள். திடீரென்று மக்கள் எதிர்ப்பு வந்ததுனால அப்படியே நாடகம் ஆடக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி அந்த மக்களிடத்தில் போய் பேசிய பொழுது அந்த மக்கள் சொன்னாங்க, இது கனிம வளங்கள் இருக்குது, ஆல்ரெடி மத்திய அரசு கொடுத்துருக்கலாம், இந்த மாநில திமுக அரசு, இந்த விடியாத அரசு ஏழை மக்களுக்கு குறிப்பாக கனிம வளங்களை, மணலை, செம்மண்ணை கொள்ளையடிச்சு இந்த திமுக அமைச்சர்களே கைதாகக்கூடிய நேரத்தில் இவர்களை நாங்கள் நம்ப தயார் இல்லை, எப்படியாவது இதை எங்களுக்கு வந்து தடை உத்தரவு வாங்கி கொடுங்க, இங்கே வந்து எங்களுடைய மண் பாதுகாக்கப்படணும், மலை பாதுகாக்கப்படணும், கனிம வளங்கள் பாதுகாக்கப்படணும் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்த பிறகு அவர் அன்றைக்கே வாக்குறுதி கொடுத்தார். நிச்சயமாக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடத்திலும் சுரங்கத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி அவர்களிடத்திலும் பேசி இந்த மக்களின் கோரிக்கையை புரிய வைத்து உங்களுக்கான சாதகமான தீர்ப்பை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி தொடர்ந்து பேசி இந்த நிலையை புரிய வைத்து அரிட்டாப்பட்டியில் உள்ள அம்பலக்காரர்கள் உட்பட அங்குள்ள ஊர் பஞ்சாயத்து தலைவர்களிலிருந்து ஒட்டுமொத்த மக்களையும் டெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய அமைச்சரோடு உட்கார்ந்து அவங்களோட பேசி நேரம் தாமதமாகும் பொழுது கூட அவர்களை அமைதிப்படுத்தி எப்படியாவது பிரதமரிடத்தில் அந்த செய்தியை கொண்டு போகணும்னு மீண்டும் மத்திய அமைச்சர் மூலமாக கொண்டு போய், இதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியும், அங்கே ஊர்ல இருந்து டெல்லிக்கு போனவர்களுக்கு தெரியும், பேச வைத்து பிறகு அடுத்த நாள் அதிகாரப்பூர்வமாக ஏலம் ரத்து என்கிற அறிவிப்பு வருகிறது. அப்ப இவ்வளவு முயற்சிக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியும் திரு அண்ணாமலை அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு கிராம மக்களும் புரிந்திருக்கும் பொழுது, எங்கே தாங்கள் செய்த தவறை மக்கள் வெளிப்படையாக அறிவித்து விடுவார்களோ, பாஜக இதில் பேர் வாங்கி விடுமோ, நாளைய திமுக ஆட்சியில் டெபாசிட் கூட இல்லாம மதுரை மக்கள் இந்த ஆளும் அராஜக ஆட்சியை புறக்கணித்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் ஐயா ஸ்டாலின் பதறிக்கொண்டு ஓடி போய் நான் தான் இதை சாதிச்சேன் என்று சொல்றார். ஒரு சாதனை செய்வதாக இருந்தால் நீங்க எதையாவது தூக்கி போட்டிருக்கணும். நீங்க ஒரு துரும்பையும் தூக்கி போடாம இப்படி ஒரு மாபெரும் நல்ல காரியத்தை பாஜக செய்வதை தங்களுடைய ஆட்சிக்கு கிடைத்த பெருமையா சொல்வது என்பது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அடுத்தவன் பிள்ளைக்கு தாம் பேர் வைக்கிற அர்த்தம். அவ்வளோ ஒரு ஒரு தவறான முன்முடிவை தொடர்ந்து திமுக எடுக்கிறது. மக்கள் புரிந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு நிச்சயம் வாக்களிப்பாங்க. அது அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமல்ல, அவருடைய வாழ்வியலை பாதுகாத்தது பாஜக என்பதை கிராம மக்கள் புரிந்திருக்கிறார்.
கண்டிப்பா. ஒரு கேள்வி இருக்கு சார், முதல்வருக்கு வந்து எதுவும் சொல்றதுக்கு வந்துட்டு அனுமதி கிடையாதா? அவர் சொல்லக்கூடாதா? இது நான்
தாராளமா சொல்லலாங்க. மத்திய அரசு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முன்முடிவு எடுத்து அந்த கிராம மக்களுக்கு குரலாக நிறைவேற்றி இருக்கிறது. நான் மத்திய அரசினுடைய இந்த முடிவை வரவேற்கிறேன். நாங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாலும் மத்திய அரசு இதை ரொம்ப சீக்கிரமா முடிவெடுத்திருக்கு அப்படின்னு பாராட்ட வேண்டியவர் இவர் மத்திய அரசை குறை சொல்வது போன்றும் ஏதோ தானே ஒரு பிரதமர் மனநிலையில் இருப்பதை போன்றும் அங்கே போய் பேசினது அது ஒரு நகைப்புக்குரியதாக இருக்கே தவிர ஒரு நல்ல முதல்வருக்கான பண்பா நாங்கள் பார்க்கல.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏழாவது முறையும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க கர்வமா இப்ப வந்துட்டு லாஸ்ட் ஒரு மீட்டிங் நடந்தது, அதுல கூட சொன்னாங்க, ஆஹ் கொள்கை பரப்ப கொள்கையாளர்களான திமுகவும் கொள்ளைக்காரர்களான அதிமுகவுக்கும் தான் போட்டி, இங்க வேற யாருக்கும் கிடையாது, நாங்க தான் வந்து ஏழாவது முறையும் வந்துட்டு நாங்க தான் வருவோம் அப்படிங்கிறத தெளிவா முதல்வர் அவர்கள் சொன்னார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏழாவது முறை என்பதல்ல, நூறாவது முறை கூட திமுக வரணும்னு அவங்க சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்ம நகைச்சுவை பேச்சாளர் திமுகவை பெருசாக விமர்சிக்கிற திரு சீமான் பேசுவார் இல்லையா, நீ பேசுவப்பா, நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவ, நாங்கள் அப்படி பேச முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களோ அல்லது அரசியல் நடப்பு தெரியாதவர்களோ வேணால் ஏழாவது முறையோ நூறாவது முறையோ பேசிக்கொண்டிருக்கலாமே தவிர திமுக இனி எந்த முறையும் வராது. இதுதான் திமுகவின் இருண்ட கால ஆட்சி என்பதை மக்கள் புரிந்திருப்பதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக மாற்றம் வரும். பாரதிய ஜனதா கட்சி சொன்னது போன்று ஒரு கூட்டணி ஆட்சி இந்த தமிழகத்தில் நடைபெறும். அது நல்லாட்சியாக இருக்கும். திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலில் அந்த ஆட்சி நடக்குமே தவிர திமுகவுடைய ஒவ்வொரு ஊழலையும் பட்டியலிட்டு பாமர மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டிருப்பதனால இவர்கள் சும்மா சொல்ல நாங்கள் இருமாப்போடு இரநூறுன்னாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பதுங்கி இல்லை பாய போகிறோம்னுவாங்க. இதெல்லாம் திமுக பேசக்கூடிய வாய் சவடாலே தவிர இயல்பு நிலை அது கிடையாதுல்ல. அவர்கள் எப்பொழுதெல்லாம் நாங்கள் வருவோம் என்று ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்களோ அப்போதெல்லாம் டெபாசிட்டே இல்லாமல் போவாங்க. கடந்த காலத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கு. திமுக வந்து ஒரு எதிர்க்கட்சிக்கான தகுதி கூட இல்லாமல் மக்கள் தூக்கி எறிந்து விட்டு திரு விஜயகாந்த் அவர்களை புரட்சி கலைஞரை எதிர்க்கட்சியாக அமர வைத்தார்கள். அதுதான் தமிழகத்தினுடைய அரசியல். அதனால் இவர்கள் ஏதோ இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறோம் என்ற மமதையில் பேசுகிறார்கள். நிச்சயமா அப்படி ஒன்று நடக்காது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு நல்லாட்சி தமிழகத்தில் நாங்கள் தருவோம்.
சார், பாரதிய ஜனதா கட்சி தலைமை தலைமை மாற்ற போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்களே, அது உண்மைதானா?
பாருங்க, வதந்திகளுக்கும் யூகத்திற்கும் ஊடகங்கள் முக்கியத்துவம் தரலாமே தவிர ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் காரியகர்த்தாவாக நாங்கள் அதை பெருசாக கவனிக்கவே மாட்டோம். எங்களை பொறுத்தவரை பாஜகவுடைய மாநில தலைவர் என்கிற நாற்காலி இருக்குல்ல, அந்த நாற்காலிக்கு நாங்கள் கண்ணியத்தையும் மாண்பையும் கட்டுப்பாட்டையும் கொடுக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம் அப்படின்னா, அதுல யார் அமர்ந்தாலும் சரி, அவர் என்ன பெயர், அவர் என்ன சாதி, என்ன மதம், எதையும் பார்க்காம அந்த இருக்கையில அமரக்கூடிய அவர் பாஜகவின் முன்னேற்றத்திற்கு பாடுபடும் பொழுது முழுக்க முழுக்க அவருக்கு கட்டுப்பட்டு வேலை செய்வது ஒவ்வொரு காரியகர்த்தாவின் கடமை. அதில் யார் இருக்கிறார் என்பதை பற்றி நாங்கள் யோசிக்கிறதே கிடையாது. அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்து நாங்கள் வேலை செய்கிறோம். இது வந்து அது தேசிய பதவியாக இருக்கட்டும் அல்லது மாநில பதவியாக இருக்கட்டும். அதனால் இங்கே உள்ள ஊடகங்கள் தான் இவர் மாற்றப்படுவாரா, அவர் வருவாரா, இது நடக்குமா, அது போகுமா, இந்த கூட்டணி வருமா.
இல்ல, நிறைய பேர் போட்டி போட்டுட்டு வேற இருக்காங்க அப்படிங்கிற பேச்சு.
ஏங்க, ஒரு கட்சி ஜனநாயகமா போட்டி போடுவதில் தவறு இல்லைல்ல. திமுக மாதிரி நான் தான் முதலமைச்சர், என் புள்ள தான் முதலமைச்சர், என் பேரன் தான் முதலமைச்சர், என் கொள்ளு பேரன் தான் முதலமைச்சர்னு சொல்லக்கூடிய இது மன்னராட்சி பரம்பரை கிடையாது. ஜனநாயக கட்சி பாஜக. இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் எல்லோரையும் எல்லாருக்கான பதவிகளையும் பெற முடியும் என்பதனால தான் தேநீர் விட்டவர் நாட்டின் பிரதமராக மாறிக்கொண்டிருக்கிறார். ஒரு இளைஞரணியில சாதாரண காரியகர்த்தாவாக இருந்தவர் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக ஜே பி நட்டா அவர்கள் இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு சாதாரண பொறுப்புகள் உள்ளவர்கள் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு அமைச்சர்களாக, கட்சியினுடைய தலைவர்களாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள்னா இது மன்னராட்சி பரம்பரையோ குடும்ப அரசியல் செய்யக்கூடியதோ அல்ல. பாஜக என்றாலே அனைத்து மக்களின் கட்சி, அனைவரும் அதிகாரத்தை சுவைக்க முடியும் என்பதற்கான ஆதாரம். அதில் தொடர்ந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை இருப்பார் என்கிற நம்பிக்கை எனக்கு முழுமையா இருக்கு.
ஆஹ் செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியார் எதிர்ப்பை ரொம்ப தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வீடை முற்றுகை எடுத்தா என்ன, என்னை என்ன கேள்வி கேட்டா என்ன, எதிர்க்கதை நான் எதிர்க்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் எதிர்ப்பை ரொம்ப தீவிரமா பண்ணிட்டு இருக்காரு. பாஜக தொடர்ந்து பெரியார் எதிர்ப்பு ஆரம்பத்துல இருந்தே காமிச்சிட்டே தான் இருக்காங்க. ஸோ எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ஏ ஒருவேளை பாஜகவும் நாத்தாக்காவும் கூட்டணி சேர போறாங்களோ, இதைத்தான் அவங்க வந்து மறைமுகமா காமிக்கிறாங்களோ, அப்ப வந்து சீமான் அவர்களும் வந்து ஆஹ் பாஜகவும் வந்து நாத்தாக்காவும் கூட்டணி சேரப்போகுது அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. அது உண்மைதானா?
திரு சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊடக வெளிச்சத்திற்காக எதையாவது ஒன்றை பேசிக்கொண்டே இருப்பார். இன்றைக்கு பெரியார் அவர்களை பேசுகிறாரு. கடந்த மாதம் வந்து திரு விஜய் அவர்களை பற்றி விமர்சனம் செஞ்சு பேசினார். ரோடில் அடிபட்டு செத்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை பெரிய விமர்சனமாக பேசினார். அதற்கு முன்னால் இதே பாஜகவை கடுமையாக அவர் விமர்சிச்சார். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா திமுகவை, பிறகு அண்ணா திமுகவை விமர்சிப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மீடியா லைட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். லைம் லைட்டில் இருந்தால் தான் தான் ஒரு தலைவர்னு அவர் தப்பாக புரிஞ்சிருக்கிறார். அதனால அவர் என்ன செய்யறாருன்னா இந்த பரபரப்புக்கும் இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்காக எதையாவது பேசணும். இளமை சமூகம் என்பது ஒரு உணர்வு சமூகமாக இருக்கும், பெருசாக அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை, சோசியல் மீடியாவில் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அவர் பேசுவதும் அவருக்கான நடைமுறை சாத்தியம் என்பதும் எதுவுமே இல்லை என்பது தெரியும். அதாவது இலங்கையிலிருந்து படையெடுத்து வந்தார்கள் என்றால் சிங்களர்கள், நாங்கள் கப்பல் கட்டிட்டு போய் படையெடுப்போன்றாரு. தமிழ்நாடு என்ன தனி நாடா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பாரதத்தின் உட்பட்ட ஒரு மாநிலம். அப்போ அந்த மாதிரி எதை வேணாலும் கற்பனையாக சொல்கிறது என்பது அவர் கேட்குறவன் சிரிப்பான் ரசிப்பானே தவிர அது நடைமுறைக்கு வருன்றது நினைக்கிறது இல்லை. அது மாதிரி பெரியாரை பொறுத்தவரை இன்னைக்கு பேசினா திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது. அதனால மீண்டும் மீண்டும் பேசி லைம் லைட்டில் வராங்க. நீங்கள் கண்டுக்காம இருங்க. பெரியாரை பற்றி பேசிக்கொள்ளாமல் இருந்தால் யாருமே அவர் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ வேற ஒரு விஷயத்தை கையில் எடுப்பார். இதுதான் சீமானுடைய ஒரு அடிப்படை. ஆனால் இன்றைக்கு சீமான் பெரியாரை பேசுகிறார். பாரதிய ஜனதா கட்சியில் சொல்லப்போனால் திரு ஹெச் ராஜா அவர்கள் முன்னாள் தேசிய செயலாளர், அவரை மாதிரி ஈவேராவை விமர்சித்தவர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஈவேரண்டா ஒரு காட்டு மிராண்டி என்பதை தாண்டி இன்றைக்கு சீமான் பேசுவதெல்லாம் திரு ஹெச் ராஜா அவர்களிடத்திலிருந்து காப்பி அடித்ததைத்தான் பேசுகிறார் தவிர ஒரு புதுசாக ஒன்று ஒரு தத்துவத்தை சொல்லலை. பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலத்தில் என்னவெல்லாம் பேசணுமோ அந்த விஷயங்களை மீண்டும் காப்பி பேஸ்ட் செய்யக்கூடிய சீமானை இப்பொழுது தூக்கி பிடிக்கிறது. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஈவேரா என்று சொல்லக்கூடியவரால் இந்த தமிழகம் உருப்படாம போனது. அவர் முழுக்க முழுக்க தமிழின விரோதியாக இருந்தார். ஆங்கிலேயர்களை அரவணைக்கக்கூடிய மனநிலை இருந்தது. பெண்ணியத்தை கேவலப்படுத்தக்கூடிய மனநிலை தான் அவர்கிட்ட இருந்துச்சு. அதனால அது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு தலைவரை திரும்ப திரும்ப திமுக தூக்கி பிடிப்பதற்கு காரணம் நல்ல தலைவர்கள் அவர்கள்ட்ட இல்லை. யாரை தலைவராக சொல்லணும்? கலைஞர் அவர்களை சொல்ல முடியுமா? மக்கள்லாம் பாதி பேர் காரி துப்பிட்டு போயிடுவான். அதனால வேற நபர்கள் இல்லை என்பதனால, அதாவது கலைஞருடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஊழலுக்கு வித்திட்டவரே அவர் தான்.
ஏ ஏன் சொல்லக்கூடாது சார்? கலைஞரை ஏன் சொல்லக்கூடாது?
எப்படி கிரிமினலா ஒரு ஊழல் செய்யணும், மாட்டிக்காம ஊழல் செய்யணும் என்பதெல்லாம் கலைஞர் அவர்கள் தான் இந்த தேசத்துக்கே சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி போனால் லஞ்சத்துல ஊழல்ல பணத்தை கொடுத்து வாக்கு பெற்று ஒரு ஆட்சி அமைக்க முடியும். ஒரு இடைத்தேர்தலில் அதே மாதிரி நீங்க திருமங்கலம் சட்டமன்ற தேர்தல் மாதிரி ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் பணத்தை கொடுத்தா நாங்கள் ஜெயிச்சிட முடியுன்ற பாலிசியை கொண்டு வந்தவரே கலைஞர் அவர்கள். குடும்ப ஆட்சிக்கு வித்திட்டவர் கலைஞர் அவர்கள். இந்த இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தை குழி தோண்டி புதைப்பதை ஒரு பெரிய கலையா வச்சிருந்தார். இந்துக்கள் வந்து நெரு பூக்குழி இறங்குவாங்க, அதை போய் ஒரு கேவலமா பேசக்கூடிய நிலை. தன்னுடைய அமைச்சர் ஒரு ஒரு பூக்குழி இறங்கினா அவர் எவ்வளவு அசிங்கப்பட்டார்ன்றது கடந்த காலத்துல தெரியும். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கிக்காக உணர்வுகளை இந்துக்கள் மத்தியில் புண்படுத்தக்கூடிய வேலையும், தன்னை வந்து கடவுள் மறுப்பு என்று சொல்லிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா சீரடி சாய்பாபாவை கொண்டு வந்து அவர் பக்கத்தில் அமர வைத்து பெருசாக வழிபாடு செய்கிறதும், இதே ஐயா ஸ்டாலின் அன்றைக்கு பேசினவர் இன்னைக்கு காலத்தொட்டு கும்பிட்டுட்டு போனார் இல்லையா சாய்பாபா காலை, இதெல்லாம் நாங்கள் வீடியோவில் பார்த்து தானே இருக்கிறோம். அதனால இந்த நாடகம் அரங்கேற்றியதில் கலைஞர் அவர்களுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. அவரை போய் ஒரு தலைவர்னா இவரெல்லாம் ஒரு தலைவரான்னு போயிடுவாங்க. அதனால சமகாலத்தில் வாழாத ஒரு ஆளை சொல்லணும்னா இவர்களே அசிங்கமா பேசி ஈவேராவை தான் இன்னைக்கு சொல்லணும், வேற வதி வெளி இல்லை. அதனால வேற வழி இல்லாமல் இன்றைக்கு ஈவேராவை தூக்கி பிடிக்கிறது திமுக. தன்னை லைம் லைட்ல எப்பொழுது பார்த்தாலும் மீடியாவில் பேசப்படணும் என்பதற்காக திரு சீமான் விமர்சிக்கிறார். இந்த ரெண்டையுமே நாங்கள் ஒரு பொருட்டா எடுத்துக்கல. எங்களை பொறுத்தவரை தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவும் இந்த ஊழலை ஊற்றுக்கண்ணாக இருக்கிற திமுகவை ஒழித்து கட்டுவதற்காகவும் ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர வேண்டும். மதவாதத்தை பேசுகிற திமுகவும் அதனுடைய கூட்டணிகளை அடியோடு இந்த தமிழகத்திலிருந்து வேறு இருக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய கூட்டணி அமைக்க வேண்டும். அதற்காக பாஜக முன்னெடுக்கிறது, நிச்சயம் அதை சாதிக்கும்.
திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இபிஎஸ் அவர்களின் மகன் மிதுனை வந்து டெல்லியில சந்திச்சு ஏதோ பேசினதா தகவல் வெளியே வந்திருக்கு. அதுல எதுவும் அரசியல் இருக்குமா, இல்ல கூட்டணியை பத்தி ஏதாவது பேசியிருப்பாங்களா? மீண்டும் எல்லாரோட எதிர்பார்ப்பும் தான் சார், பாஜகவும் அதிமுகவும் திரும்பி இணைஞ்சிருவாங்க அப்படின்னு எல்லாரும் இது ஒரு கபட நாடகம், இவங்க நாடகம் போட்டுட்டு இருக்காங்க, பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் அதிமுக வெளியே வந்ததுலேருந்தே இதை தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட சந்திப்புல வந்துட்டு நிறைய கேள்விகள் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தில் ஒரு அரசியல் பண்பாடு இல்லாமல் செத்துப்போன ஒரு சூழல் இருக்குது. அதாவது எதிர்கட்சியினர் இருந்தால் அவங்கள வந்து சந்திக்கிறது அல்லது சிரித்து பேசுறது, கை கொடுக்கறது, நலம் விசாரிக்கிறது எல்லாம் கடந்த காலத்தில் இல்லாமல் இருந்தது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படி கிடையாது. நீங்கள் க பார்த்துருப்பீங்க, திரு மோடி அவர்களும் அதே மாதிரி திருமதி சோனியா காந்தி அவர்களும் நேர் எதிர் துருவங்கள், கடுமையாக விமர்சனம் செய்வாங்க. அதே வேளையில் அவர்கள் சந்திக்கக்கூடிய நேரத்தில் புன்சிரிப்போடு ரெண்டு பேருமே சந்தித்து பேசுவாங்க. பல விஷயங்களில் உணவு சாப்பிடுவதிலிருந்து பல பல விஷயங்களை தேசம் சார்ந்து விமர்சிப்பதோ அல்லது தங்களுடைய கருத்துக்களை அவங்கள்ட்ட கொண்டு போவது, அவங்களுடைய கருத்துக்களை இவர்கள் வாங்குவது, ஒருவேளை அவர்களுக்கு உடல்நிலை முடியலை, இல்லை அவங்க சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒன்றா நேரடியாக வீட்டுக்கு போகிறது, இப்படியெல்லாம் வந்து டெல்லி அரசியல் இருக்கும், தேசிய அரசியல் இருக்கும். மாநில அரசியலை பொறுத்த வரைக்கும் எதிரெதிர் துருவங்களாக இருக்கணும், எதிரியாகவே இருக்கணும், எதிர்கட்சி என்றாலே அப்படி மாறி போகணுன்ற மனநிலை இருக்குது. அது பாஜகவுக்கு உடன்பாடு இல்லை. எங்களுக்கு அதிமுகவோடு இன்றைக்கு கூட்டணி இல்லாவிட்டாலும் கடந்த காலத்தில் கூட்டணியில் தான் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் டெல்லியில் வந்தாங்க, சந்திக்கிறோம் என்பது அது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு. ஏன் திமுகவுடைய அமைச்சர்களே சந்திச்சிருக்காங்களே கடந்த காலத்தில் திரு அண்ணாமலை அவர்கள், திரு துரைமுருகன் அவர்களும் ஏர்போர்ட்டில் சந்திச்சு ஒன்னா பேசி ஒரு புத்தகத்தையே வந்து திரு அண்ணாமலை அவர்கள் துரைமுருகன் அவர்களுக்கு பரிசு கொடுத்து, இப்படி பரிசு கொடுத்தார் எனக்காக என்று துரைமுருகன் அவர்களே பேசியிருக்கிறார். அப்ப திமுகவோட கூட்டணி பேசினாரா? ஒரு நட்பு ரீதியான எதிர்கட்சிகளோடு இருப்பது என்பது வேறு, எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய அவலங்களை ஊழலை சுட்டி காட்டுவது என்பது வேறு. ரெண்டுமே தனித்தனியாக பார்க்கணுமே தவிர எதை பார்த்தாலும் அரசியலாக பார்க்கக்கூடிய ஒரு மனோநிலை இருக்கக்கூடாது. ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு யார் யாரோடு வேண்டுமானாலும் சந்திக்கலாம், அதை அரசியல் படுத்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
மக்கள் மனதில் இந்த கேள்விகளுக்கு ஒரு தெளிவான பதில் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.